ஹலோ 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 அக்கா நல்லா கை தட்டுங்க எல்லாரும் பாவம் எங்க அணியில ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அனாவையே கை தட்டிட்டு இருக்குடா தட்டி அப்பப்போ தட்டி விட்டுருடா ஹலோ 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 பம்மை பம்மை தான் தைய தையன புத்தினா பேச வந்த போதுதான் மாப்பிள்ளைக்கு மாலை அணிவிக்கிறோம் நடுவர் மாமாவுக்கு மாலை அணிவிக்கிறோம்னு சொல்லி சொந்தங்கள் வந்தாங்க நடுவர்

ஆளுக்கு ஒரு கிலோ வெள்ளப்பூடு கொடுத்தாங்க சரி போன எட்டாம் தேதி ஊட்டி போனோம் காய்கறி வியாபாரிகள் சங்கம் எல்லாருக்கும் ஏழரை கிலோ காய்கறி கொடுத்தாங்க நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறோம் கண்டிப்பா நீங்கள வாங்க சரி உங்களுக்கும் தருவாங்க நாளைக்கு போற இடத்துக்கு அவசியம் எந்த இடம்னு சொல்லுங்க செப்டி டேங்க் கிளீனர் சங்கம் ஊட்டிக்கு போகும்போது கூப்பிடாதீங்க

சரத்தை போட்டு என்ன சரத்தை போட்டாலும் சரி தீப்பட்டி தொழிற்சாலை இருந்து வந்து பத்த வச்சாலும் சரி சொந்த சொந்தம் தாங்க ஏன்னா இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னதான் சொத்து பத்தி இருந்தாலும் சொந்தத்தோட வாழ்றதுதான் கெத்துன்னு வந்து சொந்தமா உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க நடுவர்களே இதுதான் இப்ப இருக்கிற வாழ்க்கையில தேவை நடுவர்களே வந்து நின்னதுல இருந்து சொத்து பத்து சொத்து பத்துன்னு அவ பேசிட்டு போனாருங்களே ஒரு வார்த்தை நடுவர் பட்டிமன்ற நடுவர் உங்களை பாராட்டினாரா இல்லையா எப்படி வந்ததுல இருந்து நடுவர் அவர்களே

ஒரு குழந்தை ஆஸ்பத்திரியிலோ வீட்லயோ ஒரு குழந்தை பிறக்குது ஒரு குடும்பத்துல பிறக்குற குழந்தைய இது கோடீஸ்வரன் குழந்தை இது லட்சாதிபதி குழந்தை என்ன சொல்லுவாங்க என்னன்னு சொல்லுவாங்க மகாராஜனுக்கு பேரம் பிறந்திருக்கான் சத்தியாளுக்கு பையன் பிறந்திருக்கான் எனக்கு பேரே உனக்கு பையன் அந்த வேலையெல்லாம் காட்டாதக்கா வயசு வித்தியாசம் என்ன வயசு வித்தியாசம் அது அப்பப்ப வரும் நீ எப்பக்கா பிறந்த நான் எப்ப பிறந்த பிறந்தா

இன்னொரு புள்ள வந்தா சுரேஷப்பா சுரேஷப்பான்னு கூடுவாங்க கொழுந்தியாங்கிறவ கடைசி வரைக்கும் மாமானே கூப்பிடக்கூடிய ஒரே தெய்வம் அந்த கொழுந்தியா வித்யா வித்யா என்னதான் இருந்தாலும் அந்த மாமாங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குதுங்க இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு நடுவர் சொல்றீங்க சொல்லணும் இல்ல கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு போய் தங்கியா முடி கொடுத்து விடணுங்கிறீங்க கல்யாணம் ஆனா நான் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்களா சரிங்க நான் ஒரு நாள் என்ன பண்ணுங்க மாமாக்கு சாப்பாடு போடும்போது போது வெள்ளிக்கிழம நாளுங்க வெள்ளிக்கிழம நாளு தலைக்கு குடிச்சிட்டு இந்த கூந்தலை ஃபேன் போட்டு காய வச்சிட்டு இருந்தேன் கூந்தலை கொஞ்சம் முன்னாடி தூக்கி போடுங்க பாப்போம்

நூடுல்ஸ் கிளறி விட்ட மாதிரியா இருக்குடா இங்க பாருங்க இந்த முடிய மட்டும் இப்படி கைவாசாவின் விட்டுட்டு நான் என்ன பண்ண முடி காய வச்சிட்டு இருந்தேன் பேசாது இல்லைங்க அந்த முடி காயநிலை நடுவர்களே கூந்தல் காயனும் இல்ல அதனால பேர் கூந்தல் கிடையாதுக்கா வேண்டாம் வேற ஒன்று கொப்பரம் தாங்க மாதிரி வச்சுக்கிட்டு இது கூந்தலாம் அதனால இருக்குதே சரகு நான் என்ன பண்ணேன் இந்த குஞ்சு நான் அத காய் முடி காய வச்சிட்டு இருந்தேங்க மாமா வந்துட்டாரு இப்ப மாமாக்கு முடி காய பெரிய பிரச்சனை மாமாக்கு சாப்பாடு போடணும் நான் என்ன பண்ணேன் மாமாக்கு சாப்பாடு போடும் போது மாமாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேங்க மாமா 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 ஒரே மாமா தான் மாமாவை பார்த்து அப்படி கேட்டேன் மாமா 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 அப்படி சொல்லி பாருங்களக்கா அவர் எங்க சொன்னாரு அவர் உம்மனா முதியர் ஓன்னு பார்த்துக்கிட்டே இருந்தார் சொல்ல மாட்டாரு பதில் அவர் எங்க மஞ்சுல அதக்கி அப்பு கிட்டயுமே போன்ல பேசினா எங்க சொல்ல அது படத்தை பத்தி ஆன்னு கொண்டுபர் சொந்த சொந்த டடி இல்ல நான் தான் அவர் இழுத்து புடிச்சிட்டே இருக்கிறேன் நான் விட மாட்டேன் இல்லங்க விட்டுடுங்க சரி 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 குடு

யாத்தா இருந்தாலும் லேடிஸ் பஸ்டி நீ சொல்லுடி முதல்ல என்னாரு நான் உடனே மாமாட்ட சொன்னேன் மாமா நிறைய ஊர்ல இருந்து வந்த என்ன பொண்ணு பார்த்தாங்க எல்லாத்துக்கும் காப்பி குடுத்தா மிச்சம் குடுத்தா எல்லாம் சாப்பிட்டாங்க குடிச்சாங்க எந்திரிச்சு போயிட்டாங்க நீங்க மட்டும்தான் குடிச்ச டம்ளரையும் சாப்பிட்ட தட்டையும் கழுவி வச்சுட்டு போனீங்கன்னு அப்பவே மாமா கைகழுவு இருக்காரு எனக்கு இருந்தாலும் மாமா கிட்ட நம்மளும் கேட்கணும்ல நான் மாமா கிட்ட கேட்டேன் ஏன் மாமா நீங்க என்ன எப்படி மாமா செலக்ட் பண்ணீங்கன்னு கேட்டேன் உடனே அவர் சொன்னாரு இல்லடி நான் உன்னை உடையலகும் கூந்தல் அழகும் கண்ணு சரியா தெரிஞ்சிருக்காது போல

மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு பட்டு கண்ணம் செஞ்ச மண்ணு பாடு நல்லதான் பெருசு இல்லக்கா முதுகுல கைய காட்டினா பாரு

இந்த அப்பாங்கிற ஒரு உறவு இருக்கு பாருங்க இந்த கணவன் மனைவி உறவு எல்லாருமே நம்ம சொல்லக்கூடியது அதை விட்டலாம் இந்த அப்பாங்கிற உறவு இருக்குது பாருங்க அந்த அப்ப அப்பாங்கிற வார்த்தைய ஒரு தடவை உச்சரிச்சு பார்த்தாலே நமக்கு ஆயுசு கூடும் நடுகிறவர்கள் ஏன் தெரியுங்களா நடுகிறவர்களே எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா அவன் என்ன அவன் குடிச்சுக்கிட்டு வர்றான் குடிச்சுக்கிட்டு வரான் அப்படின்னு சாதாரணமா சொல்லிடுறாங்க ஆனா அப்படி குடிச்சுக்கிட்டு வர்ற அப்பா கூட என்ன பண்ணுவார் தெரியுங்களா ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் கையில இருந்தா கூட அந்த ரெண்டு ரூபாய்க்கு நம்ம பிள்ளைக்கு கமர்கட் பிடிக்குமே நினைச்சிட்டு அந்த கமர்கட்டை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு வீட்டுக்கு வருவாருங்க நேரா வீட்டுக்கு வந்து குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கிற குழந்தைய எழுப்புவாரு எழுப்பி நம்ம அந்த கமர்கட்டை சாப்பிடுன்னு சொல்லுவாருங்க குழந்தை வாங்கி சாப்பிடும் பொழுது அது அப்படியே ஒழுகி எச்சில் வரும் வரும்போது இந்த மாதிரி பணம் பணம்னு அலையறவங்களா இருந்தா உடனே ஒரு கட்சிப்போ துண்டோ எடுத்து அந்த எச்சில தொடைப்பாங்க ஆனா பாசத்துல இருக்கிற இந்த சொந்த பந்தத்துல இருக்கிற அப்பா என்ன பண்ணுவாரு தெரியுங்களா அந்த எச்சில இப்படி இப்படி நக்கி பார்த்தது சூப்பரா இருக்கு ரா கமர் கெட்டு அப்படின்னு சொல்லுவாருங்க இந்த உறவை எப்படிங்க நம்ம மறுக்க முடியும் நடுவரர்களே அதை அழகா ஒரு பொண்ணு சொன்னா அப்பா கையை புடிச்சு நடந்தா தெல் அழகாக மாறோ ஆசப்பட்டு கொஞ்சம் போல் அவர் மீசமும் தனக்கென சம்பாதித்துக் கொள்ள தெரியாத ஒரு ஜீவன் யார் என்று கேட்டால் அப்பா நடுவர்களே தனக்கென சமைத்துக் கொள்ள தெரியாத ஜீவன் யார் என்று கேட்டால் அம்மா நடுவர்களே ஏன்னா இந்த அம்மாங்கிற ஒரு கருவில் இருக்கும் போதே அவன் யாரா வருவான்னு தெரியாது கலெக்டரா வருவானா இல்ல களவாணியா வருவானு தெரியாது ஆனாலும் முகம் தெரியாதவருக்கு முன்னாடியே நம்மை நேசிக்க தொடங்குவதும் அந்த உறவுதான் அம்மா நடுவர்களே புரண்டு

திட்டினாள் என் தலையை கொண்டே பாலாய் போன இந்த மழை என் மகன் வரும்பொழுது பெய்ய வேண்டும் என்று அந்த மழையை நடுவர்களே இந்த உறவை இந்த சொந்த பந்தத்தை விட என்ன சொந்தங்க வேணும் தாய் இல்லாமல் தானே பிறந்ததில்லை இந்த மாமா மாமான்னு மாமான்னு சொல்றது கட்டிய மனைவி சொல்றதுக்கும் தங்கச்சியோட குழந்தையோ இல்ல அக்காவோட குழந்தையோ வந்து மாமான்னு சொல்றதுக்கு வித்தியாசம் தாய் மாமன் ஏன் தாய் மாமன் வச்சாங்க தாய் இருந்துட்டான்னு வீங்க அந்த தாய் இருந்துட்டா அந்த தாயோட ஸ்தானத்திலிருந்து தாய்மாமன் அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பான் என்பதால் தான் தாய்க்கு அடுத்தபடியாக தாய் மாமன் உறவை கொண்டு வந்து வச்சாங்க நடுவர்களே அந்த தாய் மாமன் உறவு கூட அவ பொட்டப்புல பிறந்தா என்ன ஆம்பளை பையன் பிறந்தா என்ன நான் சீர் கொண்டு வரண்டான்னு கொண்டு வருவாங்க மாவன் அட்டுப்பால் கூட்டி போகும் மொழியே வெள்ளில சங்கு செய்ய தங்கத்துல சங்கு செய்ய வேண்டாம் பாடல் வரிகளுக்காக வார்த்தைகளை போட்டாலும் கூட மஞ்சப்பை எடுத்துட்டு கையில் இப்படி ஆட்டிட்டு வந்தாலும் பெருமையா சொல்ற சொந்தங்கள் இன்னைக்கு உலகம் வாழ்ந்துகிட்டு இருக்குது அபு ஒரு வார்த்தை அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா அப்படி அந்த அம்மாவும் உங்க உயிரா நினைக்கிறீங்க நாங்க இல்லன்னு சொல்லல ஆனா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனையில போய் இவ்வளவு காசு குடுத்தாதான் சரியாகும் டாக்டர் சொல்லுவாரு உறவுகள் இல்லாம அந்த பணங்காசு பெருசு நினைச்சிட்டு அம்மாவை அனாதையா விட்டுட்டு போறாங்க பாருங்க அந்த அம்மா வேணா மயக்கம் போட்டு உழுகலாங்க ஆனா மக மக பேரம் பேத்தி மருமக மருமகள் நங்கையா குழந்தையா மாமியார் மாமனார்னு சொந்த பந்தங்களோடு சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீட்டுல எந்த தாயும் மயக்கம் போட்டு உழுக மாட்டாளுங்க சாகர வரைக்கும் தெம்ப சுத்துவா நடுவுறவர்கள் அப்படிப்பட்ட உறவுங்க ஏன்னா சொந்த பந்தம் இருக்கிற வரைக்கும் தாங்க ஊருக்குள்ளேயே நமக்கு மதிப்பு நீங்க லட்சாதிபதி யாருன்னு நினைக்கிறீங்க லட்சம் நினைக்கிற கோடீஸ்வரன் நினைக்கிறேன் கோடிஸ்வரன் அதெல்லாம் கிடையாதுங்க நடுவர் பெத்த தாய் தந்தையோடு கடைசி காலம் வரை வரைக்கும் யார் வாழ்றாங்களோ அவங்க தாங்க லட்சாதிபதி உண்மை நடுவர் தாய் தந்தையோடு வாழ்பவர்கள் லட்சாதிபதி தாத்தா பாட்டியோடு வாழ்பவர்கள் கோடீஸ்வரர் நடுவர்களே இந்த பணம் தேவைங்கிறது இந்த சொந்த பந்தத்தோட சேர்ந்தது இதனால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது நிறைவா ஒரே ஒரு விஷயம் நடுவர்களே அங்க கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்துட்டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன் ஆனா பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நான் இங்க வந்துட்டா கூட நடுவர்களே என் உடம்பு மட்டும்தான் இங்க நிக்குது என் மனசு இங்க இல்ல யார்ட்ட இருக்கு என்னது நாங்க ஒண்ணு ஜீவன்

வரல ஒடிச்சு அப்படின்னு நினைக்காதீங்க மாமா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்களா இந்த இடுகிறையில இருந்து கள்ளிப்பாளையத்துக்கு தமிழ் வளர்த்துறக்கு போயிருக்காளே இப்ப நம்ம நம்ம வளர்த்த அந்த மாதிரி தமிழ் வளர்த்த போயிருக்காளே நல்லபடியா தமிழை வளர்த்திட்டு பத்திரமா வீடு வந்து சேரணுமே ஒரு விநாயகரையோ ஒரு ஆஞ்சநேயரையோ சுத்தி சுத்தி வருவார் எங்கிட்ட மாமா தவங்களையாம அமர்ந்தா சரி சுற்று எல்லாம் இல்ல நடுவர்கள அவர் எங்க சுத்திக்கிட்டு இருந்தாலும் எம் மனசு அவர்தான் தான் சுத்தும் ஓ மனுச்சு சுத்துக்கா அவர் மனுச்சு சுத்துதா அவர் என்ன சுத்தான் எனக்கு நான் சுத்தி கூட்டிட்டு வந்துருவாங்க இங்க கூட்டு வர போன இங்க உள்ளே வந்துகிட்டு இருக்கு நீ வேற உஜாராரு அப்படியா எப்படி தெரியலீங்களா சுத்து நடுவர்களே நிலங்கள் உடைந்து போனாலும் உடைவது மனசு இருக்கு நடுவர்களே இந்த உறவுகள் இருக்கும் வரை சொந்த பந்தங்கள் இருக்கும் வரை மனிதனுக்கு மகிழ்ச்சியும் மனநிம்மதியும் எப்பொழுதும் கிடைக்கும் அந்த சொத்து பத்து என்பது அதுக்கு பேர செல்வம் வச்சிருக்காங்க இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கும் அடுத்த நாள் வேறொருத்தர்கிட்ட சென்று விடும் செல்வோம்னு போயிரும் அப்படி நிரந்தரமாக நம்மிடம் இல்லாததை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் இருக்கும் சொந்தங்களை நாம் காப்பாற்றிக் கொள்வோம் உங்களை தேடி யாராவது ஏதாவது எங்களுக்கு ஏதாவது நன்கொடை கொடுங்கள் என்று கேட்டால் உங்களிடம் இருக்கும் சொத்து பத்துக்களை தாராளமாக கொடுத்து விடுங்கள் எக்காரணத்தை கொண்டும் சொந்த பந்தங்களை மட்டும் கொடுத்து விடாதீர்கள் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்து நன்றியுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு ஏன்னா நேரம் இல்ல மாப்பிள்ள மஞ்சுநாதன் தான் இன்னைக்கு ஸ்டார் ஸ்பீக்கர் அவருக்கு நிறைய நேரம் கொடுக்கணும் அதனாலதான் எல்லாருமே சுருக்கி நிப்பாட்டுறாங்க ஆனா இவ்வளவு நேரம் கடந்தும் முக்கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாக கத்திக்கிட்டு கிடக்கிறேன் அக்கா அவங்க காப்பி விடுங்க நான் பச்சை தண்ணி குடிச்சிட்டு பரதேஜ் மாதிரி கிடக்கிறேன் இங்கே பின்னாடி ஆள் வச்சிருக்கேன் முதல்ல ஆளை கிளப்பி விடு லேடிஸ்க்கு தண்ணி கொடுத்தாலே எனக்கு ஆகாது இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் நம்ம மேடையில் இத்தனை பேர் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்துருக்காங்க நம்ம காசை குறையாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கோம் இதான் நம்மளுக்குள்ள ஒரு டீலிங் நேற்று ஒரு நல்ல ஊர் பட்டிமன்றம் தான் ஆரம்பிச்சேன் அரை மணி நேரத்துல ஒருத்தன் முன்னாடி ஒடியாந்தான் இந்தா நூறுரூவா அன்பளிப்பு வச்சுக்கிறேன்னா பேரு சொல்லாத சொல்லாத வச்சுக்க அடுத்து அரை மணி நேரம் ஆச்சு அதே ஆளுங்கிட்டு இருந்து வந்தான் மறுபடியும் நூறு வச்சுக்க திருப்பி ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தான் மொத்தம் இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தான் பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க அவன் மட்டும் போவல போவல யாடான்னு கேட்டேன் போதையில எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன் திருப்பி தாந்துரு கொடுத்துரு பொண்டாட்டி திட்டு வா தாந்துரு அப்ப நான் என்னடா பண்றது பத்து ரூபா எடுத்துக்கிட்டு இறத்தி நான் அப்ப கொடுத்துரு அப்படின்னு வாங்கிட்டு தாயா போனான் வாங்கினவே எனக்கு போட்டு சால்வையும் சேர்த்து உருவிக்கிட்டு போயிட்டான் அவ்வளவு வைத்தறிச்சல் இருக்கு வாழ்க்கை இப்ப பட்டிமன்றத்தினுடைய ஸ்டார் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய எங்கள் குழுவினுடைய ஓனர்